கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு என்ன கொடுத்துருக்காங்க? சேர்த்தெழுதுகன்னு கொடுத்துட்டு தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்னு என்னன்னு கேட்டிருக்காங்க. தம் உயிர்னு கிடைக்கும். நமக்கு இதுக்கு ஒரு விதி இருக்குங்க. என்ன விதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்க சொல் பார்த்தீங்கன்னா தம் கூட்டல் உயிர்ன்ற வேர்டு கொடுத்துருக்காங்க. தனிக்குறில் என்ன விதின்னு எழுதி போட்டுறேங்க. தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின், ஒற்று உயிர் வரின் இரட்டும்ன்ற விதிப்படிதாங்க இந்த சேர்த்தெழுதுக அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா சார்? இந்த தனிக்குறில்னு சொல்கிறீங்களே சார், என்ன சார்? நமக்கு தாங்கிறதான் சார் அந்த தனிக்குறில். தாவை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஆணு பிரிக்கலாம், கரெக்டுங்களா? இந்த ஆங்கிறது என்ன எழுத்து? குறில் எழுத்து. இந்த தனிக்குறில்ல முன்னாடி இருக்கு. தனிக்குறிலுக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஒற்றெழுத்து. ஒற்றெழுத்துனா நமக்கு புள்ளி வச்ச எழுத்து, அதாவது மெய்யெழுத்துக்கள் தான் ஒற்றெழுத்து. ஒற்றெழுத்து வந்திருக்கு. அந்த ஒற்றெழுத்தை தொடர்ந்து என்ன வந்திருக்கு? உயிரெழுத்து. உயிரெழுத்து சார் எங்கே சார் இருக்குன்னா இந்த ஊன்றதான உயிரெழுத்து. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இரட்டும்னு சொல்லியிருக்காங்க. எது? இந்த ஒற்று வந்து இரட்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி மாறினா தம் கூட்டல் இம் கூட்டல் உயிர்னு மாறிடுங்க. ஓகேங்களா? தம் கூட்டல் இம் கூட்டல் உயிர்னு மாறிடும். இந்த இம்மும் ஆவும் சேர்ந்து தான் நமக்கு மூணு மாறி இருக்கு. இது என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்ற விதிப்படி இம்மு கூட்டல் உ மூணு மாறி இருக்கு. பேலன்ஸ் இருக்கிறது அப்படியே எழுதியிருக்க. தம் முயிர் அப்படின்னு நமக்கு சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தம் முயிர். புரிஞ்சுங்களா எப்படி வந்துச்சுன்னு? நமக்கு கொடுத்துருந்தது தம் கூற்றல் உயிர்னு கொடுத்துருந்தாங்க. தம் உயிருங்கிறது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி உங்களை அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதன்குமார். Thank you.